டக்குனு இறங்கு.
ஓடுறா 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 ஓடுறா.
ஓடு, உள்ள ஓடு, உள்ள ஓடு, ஃபர்ஸ்ட் உள்ள ஓடு.
இறங்கிட்டானாடா.
யாரும் யாரும் அதுக்கு தானே காத்துன்னு இருக்கிறேன்.
மூலையிலே ஒருத்தன் இருக்கான் போல.
சரி, ஓரளவுக்கு ஆச்சு.
கொஞ்சம் கொடுங்கடா ஏதாவது அட்லீஸ்ட்.
சேஃப்டியாக லேண்ட் ஆயாச்சு. அதுதான் எனக்கு பயமாவே இருக்கு. Smoke யாரா போட்டது? Smoke போட்டது யாரு? Smoke போட்டது எவன்டா?
நம்ம டீம் வேற பாக்குதான்.
சொல்லி
ஏய்
கிஷோர் கிஷோர்
தொலைங்கடா,
நான் ஸ்மோக் குடிக்க மாட்டேன்டா.
சிவன் செந்தில் செந்தில்.
சொல்லி தொலையண்டா செந்தில்.
ஏய் நான் ஸ்மோக் குடிக்க மாட்டேன், அதான் தூக்கி போட்டேன்.
அடிச்சுக்கிறாங்கடா, வாடா வாடா வாடா.
ஏய் போலாமா? அவனுங்களா வரட்டுமே.
Marked a location.
ஏய் வந்துட்டான்டா.
சரி சரி, சம்பத்தை நீ இங்கிட்டு பாத்துக்கோ.
Marked a location.
அங்க இது மேல ஏறணும்னாலும் ஏறலாம்.
Marked a location.
ஏறு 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 சொல்லாத ஏறு.
வா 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 வா. ஓடுறா.
சென்டர் பாஸை பிடிச்சி வச்சுக்கேன்.
ஏ வருவாங்கடா செந்தில.
சென்டரை மட்டும் பிடிச்சிருங்க, பேசிக்கலாம்.
நான் நான் பிடிச்சாச்சு, சென்டர் பிடிச்சாச்சு.
வரான்டா.
போட சொல்லு.
போடு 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 போடு, விடாத.
பரவாயில்ல, அடினா என்னன்னு பார்த்துருப்பான். ஏ வந்துட்டான்டா வந்துட்டான்டா வந்துட்டான்டா.
Help! Marked a location. Marked a location.
ஏய் இங்க இருக்கான்டா இருக்கான்டா செந்தில பாத்துடா. சூப்பரா.
அடிச்சு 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 அடிச்சு.
இன்னும் ஒருத்தன் தான். இன்னும் ஒருத்தன்.
அங்க இருக்கிறான் பாரு.
நம்பர் அங்கே அடிக்கிறான்.
சம்பத்து எங்க என்னாச்சு? இங்க வா.
என்னாச்சு? வாவா அவன்லாம் ரிவைவ் ஆயிட்டான்.
இதை போடு, ஹெல்த்த போடு, ஹெல்த்த போடு.
போடா போடா.
போட்டாச்சு பாரு வெற்றி வாகைய. இந்த பி நைன்டி மட்டும் என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். முடிச்சு கையில் அடிச்சு பண்ணலாம். ஏன்டா கையில் அடிச்சு பண்றதுக்குள்ள ஏன்டா அவசரப்படுற?
இப்ப நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? இப்ப வந்து வாங்க, இப்ப வந்து இப்படியே போய்
ஏய் இங்க இருக்கான்டா,
Marked a location.
இங்க இருக்கான்.
Marked a location.
எப்படி ஜோனுக்கு எப்படி போறது? கார் இருக்கு, எடுத்துட்டு அப்படியே அழகா ஓடிப்பாங்க.
சம்பத்து லூஸ் வேலை. அங்க பாரு பாக்குறான் பாரு.
என்னடா தொலைச்சி
ஏய் அவன் பாரு பெரிய கண்ணை எடுத்து அடிச்சுட்டான் போடுறான். அட பாவி.
ஐயோ ரெண்டு பேரு.
நைஸ் ஷாட்ரா. சூப்பரா. எங்கடா மார்க் பண்றான்?
பண்ணுப்பா.
தெளிவா.
Watch out!
ஏய் இவன் பாருடா பெரிய கண்ணை தூக்கிட்டு வந்து புடுக்கு புக்குன்னு அடிச்சிட்டு இருக்கிறான். சூப்பர்.
இப்படி அடிக்கிறான் பாரு நீ பதிலுக்கு.
Help!
போச்சு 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 போச்சு.
எவன்டா பின்னாடி வந்து அடிச்சிட்டான் ப்ரோ. பின்னாடி போடுறா, டேய் இங்க போடுறோம் இங்க போடுறோம் வெண்ணையா.
Help! Watch out! Watch out!
ஏய் இல்ல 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 ஏய் வெளியே போடுறா.
Help! Marked a location. Watch out!
ஆ போ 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 நீ முன்னாடி போ.
ஏய் ரீகால்ரா, ரீகால் ரீகால் போடா, recall.
Don't give up. Your teammates can still recall you.
பங்கு பங்கு என்ன பங்கு அடிக்கிற? ரீகால் ஓடு பங்கு, ரீகால் ஓடு பங்கு. எப்படியாச்சு கார் எடுத்து ஓடு.
ஏய் அடிச்சே இல்லையாடா அவனை?
ஆ நாக்கு
அடிச்சிட்டான்டா அவனா செத்துருப்பான்டா. ஆடா
வெளிச்சான்.
Help!
ஓ அவன் நாக்கு நான் நாக்கு.
ஏன் முடிஞ்சிருச்சு பங்கு. So sad.
Awesome.
ஏய் என்னடா ரீகால் பண்ணாம ரிவ்யூ கொடுக்காம போறான் போறான்.
ஏய் ரீகால் டைமே முடிஞ்சிருச்சு.
ரிவ்யூ கொடுக்க சொல்லலாம். டேய்
இதே வா அவுட் ஆஃப் சோன்ல இருக்க செஞ்சது எப்படி செஞ்சது உனக்கு
ஆண்டா. ஏய் உண்மையான நண்பனா இருந்தா வந்து கொடுக்கலாம்டா.
கொடுத்து அவனும் சா
எங்க சாவடிச்சுட்டு போறாங்க.
கொடுத்துட்டு அவனும் சாவலாம். அதான் பெட்டர் ஐடியா. ஏய் நான் பி நைன்டி வச்சு கேவலமா அடி வாங்கிட்டேன்டா ஒருத்தன்கிட்ட. நான் வச்சிருக்கிறது ஒரு ரெண்டு புல்லட் இறங்குனாலே அவன் நாக் ஆயிரும். தப்பு தப்பா சுட்டு
ஐம்பது என்ன ப்ரோ, அஞ்சு புல்லட்டே போதும். ஆனா
சாமி
ஏன்னா புள்ளைக்கு ட்ரைனிங் கொடுக்குறியா நான் இன்னும் முழிச்சிட்டே இருக்கு.
அவன் மதியம் ஃபோன் வச்சுங்களா பிசாசு மாட பிசாசுனா போனாங்க. போட்டு போட்டு பின்னாடி போனான்னு நினைக்கிறேன்.
பங்கு ஒரு இடத்துல ஆடாம இரு பங்கு, அப்பதான் தப்பிப்பேன்.
எட்ட ஏய் நான் இவனே அவன் சாவான் பாரு இவன் எதுக்கு உடனே போய் ஆகணுமாடா?
அங்க பாரு பாரு, அந்த ஏய் அங்க பா- தெரியறான் பாடுறான், தெரியறான் பாடுறான்.
நான் பக்கத்துல தான் இருக்கேன்.
ஓ ஓப்பன்லேயே உட்காந்துருக்கான் பாரு.
ஸ்ட்ரைட்டா அப்படியே ஸ்ட்ரைட்டா பாருங்க. ஆ, அப்படியே ஸ்ட்ரைட்டா பாருங்க.
இரு இரு அடிக்காத, டேய் அடிக்காத அடிக்காத அடிக்காத.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் இந்த மரத்துக்கிட்ட ஒருத்தன், இந்த மரத்துக்கிட்ட ஒருத்தன்.
ஒரு நிமிஷம் இரு, லெஃப்ட் சைடில் ஏறி போ. ஆ அங்கே போய் பார்க்குறான் பாரு ரைட் சைடு.
மொட்டை முன்னாடி போயிருவான். பின்னாடி வரவன அடிச்சிருங்க.
கொஞ்ச நேரம் அமைதி.
பின்னாடி இருக்கவன அடிச்சிருங்க.
ரைட் சைடில் அந்த மரத்துக்கிட்ட இருக்கான் பாரு. ரைட் சைடு அந்த கல்லுக்கு பின்னாடி அந்த பக்கத்து மரத்துக்கிட்ட இருக்கான்.
அவனை விடுங்க, அவனை விடுங்க, அவனை விடுங்க.
ஆ ஐயோ பார்த்துட்டான் அவனை பார்த்துட்டான் அவனை பார்த்துட்டான்.
இதோ இங்க கருப்பு ட்ரெஸ், கருப்பு ட்ரெஸ் பாரு.
முடிச்சுட்ரு முடிச்சுட்ரு முடிச்சு
Let's fight
முடிச்சுட்டு
Very good.
together.
அமைதியா இரு, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஆ
முடிச்சுட்ரு முடிச்சுட்ரு முடிச்சு.
ஓடு.
Let's fight together.
செம்ம.
அவனுங்களே வந்து படுத்து படுத்து மாட்டிக்கிறானுங்க.
அவன் மரத்துக்கிட்ட தான் நிற்கிறான் பாரு.
ஆ ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கான் அவனே, ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கான்.
ரைட் சைடில் மரத்துக்கிட்ட நிற்கிறான்.
இப்படி போனேன்னா மாட்டிக்குவ, செத்துருவ, அவ்வளோதான், செத்துருவ.
பின்னாடி
சொன்னானா இல்லையா, செத்துருவ. முன்னாடியோ முன்னாடியோ.
பின்னாடி பின்னாடி.
ரைட் ரைட் சைடுல வந்துட்டான்.